அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வின் கிருபையால் இன்று ஆறாவது ஜுஸ்வை முழுமையாக நாம் தராவிகளை கேட்டோம். அல்லாஹ் அதிலே பல தகவல்களை இந்த உம்மத்திற்கு சொல்லுகிறான். ஒரு இடத்தில் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா வத்லு அலைஹிம் நபஅ இப்னி ஆதம பில் ஹக் என்று அல்லாஹ் ஒரு விஷயத்தை தொடங்குகிறான். நாயகமே, உங்கள் மக்களுக்கு நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரெண்டு மகன்களின் செய்தியை எடுத்துச் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்தை தொடங்குகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இரண்டு மகன்களை வழங்கியிருந்தான். ஹாபில், காபில் என்று நாம் நினைவில் வைத்திருக்கிறோம். அதன் பின்பு சந்ததிகள் உருவாகுவதற்கு, பூமியிலே சந்ததிகள் உருவாவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எப்படி ஒரு ஏற்பாடு செய்தார் என்றால், ஒவ்வொரு முறையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரசவிக்கிற போது, குழந்தையை பெற்றெடுக்கிற போது, ஒவ்வொரு பிரசவத்திலும் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள், ஒரு ஆண் ஒரு பெண். முதல் பிரசவத்திலே பிறந்த ஆண் இரண்டாவது பிரசவத்திலே பிறக்கிற பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் வேறு சொந்தங்கள் பந்தங்கள் இல்லாததால் அல்லாஹ் இப்படி ஒரு அனுமதியை வழங்கியிருந்தான். கூடவே ஒட்டி பிறக்கிற அந்த பெண்ணை மணமுடிக்க கூடாது, அடுத்த சகோதரனோடு பிறக்கிற பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வழி அனுப்பியிருந்தார். இந்த சூழலில் காபீல் என்பவரோடு பிறந்த அந்த சகோதரி அவர்கள் தோற்றத்தில் அழகாக இருப்பார்கள். ஹாபீல் அவர்களோடு பிறந்த அந்த சகோதரி தோற்றத்தில் கொஞ்சம் அழகற்றவர்களாக இருப்பார்கள். சட்டப்படி காபீலோடு பிறந்த அந்த சகோதரியை ஹாபீல் மணமுடிக்க வேண்டும், ஹாபீலுடன் பிறந்த அந்த சகோதரியை காபில் மணமுடிக்க வேண்டும். ஆனால் காபில் மறுத்துவிட்டார், நான்லாம் இந்த பிள்ளை முடிக்க மாட்டேன், முகம் தோற்றம் பொலிவாகவே இல்லை, நல்லாவே இல்லை. தந்தை சொன்னார், இந்த அல்லாஹ்வுடைய சட்டம், இப்படித்தான் மனம் முடிச்சாகும், இல்லை என்னால் அப்படி முடிக்க முடியாது, என் கூட பிறந்த சகோதரியை நான் மனம் முடிச்சுக்கிறேன், என் கூட ஒட்டி பிறந்த சகோதரியை நான் மனம் முடிச்சுக்கிறேன் என்று அந்த காபில் சொன்னார். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல வஹியை எதிர்பார்த்தாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, இது போல இரண்டு பேரையும் ஏதேனும் ஒன்றை குர்பானி கொடுக்க சொல்லுங்க, ஏதேனும் ஒரு தியாகம், நம்ம அந்த ஒரு ஐயா கொடுக்கிறோம்ல அது மாதிரி ஒரு குர்பானியை கொடுக்க சொல்லுங்க. யாருடைய குர்பானி கபூல் செய்யப்படுகிறதோ அவர் வந்து அந்த குழந்தை அந்த பெண்ணை மனமுடித்துக் கொள்ளட்டும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் செய்தியை சொன்னார். அந்த குர்பானியில கூட பாருங்க, காபீல் என்ன செஞ்சா, என்னத்தையாவது தானே கொடுக்கணும் அவ்வளவுதானு சொல்லிட்டு தன்னுடைய தானியங்களிலே தான் தன்னுடைய பகுதியில் அவன் விளைச்சல் செய்யக்கூடிய அந்த பகுதியில் உற்பத்தியாகிற அந்த தானியங்களிலேயே ரொம்ப மட்டமான தானியத்தை கொஞ்சம் எடுத்து மலை உச்சியில் கொண்டு வச்சுட்டான்.
ஹாபீல் அவர்கள் தான் வளர்த்து வந்த ஆடுகளிலே நல்ல கொழுத்த ஆட்டை அல்லாஹ்வுக்காக வேண்டி மலை உச்சியில் கொண்டு வைத்தார். அப்போ உள்ள பழக்கம் என்னன்னு சொன்னா, மேலிருந்து வானிலிருந்து ஒரு நெருப்பு ஒன்று வரும். யாருடைய குர்பானி கபூல் செய்யப்படுகிறதோ அந்த பொருளை அப்படியே எடுத்து சென்று நெருப்பு அப்படியே தூக்கி போயிடும். அப்ப அப்படி மேலிருந்து நெருப்பு வந்து ஹாபீல் அவர்கள் குர்பானி செய்த அந்த ஆட்டை அப்படியே தூக்கி போயிடுச்சு. அந்த ஆடுதான் சொர்க்கத்தில் மேய்ந்தது. பின்னொரு காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்து பலியிட வந்தபோது அல்லாஹ் அவர்களுடைய அந்த குர்பானியை கபூல் செய்து ஜிப்ரீல் மூலமாக சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை கொடுத்து அனுப்பினானே, அது அங்கோ இங்கோ இருந்த ஆடு இல்லை, இந்த ஹாபீல் குர்பானி செய்த ஆடுதான். இப்ப இப்படி அல்லாஹ் தஆலா இப்படி கபூல் செஞ்ச உடனே இனி வேற வழி இல்லாம காபீலுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் கூடிடுச்சு. என்ன இப்படி அவமானம் ஆயிடுச்சு, எனக்குள்ள இருந்த செய்தி வானம் வரைக்கும் போய் அங்கிருந்து என்னுடைய குர்பானி கபூல் இல்லை, நான் அல்லாஹ்விடத்துக்கு அங்கீகாரம் இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஹாபீல் தான் சொல்லி கோபத்தினுடைய உச்சத்தில் சென்று முதல் கட்டமாக மிரட்டினான். காலில் அகத்துல் என்னங்க நான் அவனை கொன்று போடுவேன்னு சொல்லி. ஹாபீல் சொன்னார், நான் உன்னை கொல்ல மாட்டேன், எனக்கெல்லாம் அவனை திருப்பி கொல்றதுக்கு மனசே கிடையாது, நீ வேணா என்னவும் செஞ்சுக்கோ. கடைசியில் அவர் கத்தல் செஞ்சிட்டார். உலகத்தில் நடந்த முதல் கொலை. அதுவரை பாவங்கள் இல்லை, குற்றங்கள் இல்லை, கொலை கொள்ளை கற்பழிப்புகள் எதுவும் கிடையாது. முதன் முதலாக உலகத்தில் அரங்கேறிய தவறு என்பது இந்த காபீல் ஹாபீலை கொலை செய்த அந்த நிகழ்வு தான். தப்சீரிலே அநேகமாக எல்லா தப்சீர்களிலும் எழுதுகிறார்கள், அந்த கொலைக்கு பின்புதான், அந்த பாவத்திற்கு பின்புதான் உலகத்தின் பல நியதிகள் மாறிப்போனது. அதற்கு முன்பு வரை கடல் நீரிலே உப்புத்தன்மை இருக்காது, அது மதுரமாகவே இருந்து கொண்டிருந்தது. இந்த முதல் கொலை, முதல் குற்றம் நடந்ததற்கு பின்பு தண்ணீரிலே உண்டான சுவையில் மாற்றம், பழங்களில் உண்டான சுவையில் மாற்றம், மிருகங்கள் ஒன்றை மற்றொன்று வேட்டையாடக்கூடிய தன்மையெல்லாம் அதற்கு பின்பு வந்ததாக முஃபஸ்ஸிர்கள் குறிப்பிடுகிறார்கள். இஸ்லாமிய பெரியவர்களே, இது நிகழ்வு. இந்த நிகழ்வில் இருந்து நமக்கு கிடைக்கிற பாடமும் படிப்பினையுமே. இந்த உலகத்துல பாருங்க, எங்கெங்கெல்லாம் நியாயம் இல்லாமல் காரணம் இல்லாமல் ஒருவர் மற்றவரை கொலை செய்கிறாரோ அந்த கொலை செய்தவருடைய பாவங்களில் நின்று ஒரு பங்கு, ஒரு ஷேர் அந்த காபிலுக்கு போய்கொண்டே. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்யாவில் எந்த ஆத்மாவெல்லாம் அநியாயமாக கொல்லப்படுமோ அந்த கொலை செய்தவருக்குண்டான குற்றத்தில் ஒரு பங்கு அலா இப்னி ஆதமில் அவ்வல், ஆதமுடைய முதல் மகனின் மீது சென்று கொண்டே இருக்கும். காரணம் ஃபைன்னஹு அவ்வலு மன் சன்னல் கத்ல, இதுதான் என்னுடைய டாபிக் வரும். ஃபைன்னஹு அவ்வலு மன் சன்னல் கத்ல, அவன் தான் முதன் முதலில் கொலையை அறிமுகப்படுத்தியவன்.
உண்டாக்கியவன். என்ன தெரியுது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியோர்களுக்கு? நல்ல விஷயங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், முன்னோடியாக இருக்க வேண்டும். நம்ம மூலமாக ஒரு நன்மை தொடங்கலாமே தவிர ஒரு குற்றம் தொடங்கிவிடக் கூடாது. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை பார்த்து நீங்க குஃப்ர் செய்யாதீங்க, நீங்க காபிராக இருக்காதீங்கன்னு சொல்லி சிம்பிளா சொல்லல. எப்படி சொன்னா தெரியுமா? வலா தகூனு அவ்வல காஃபிரின் பி. இந்த பாருங்க, நீங்க வந்து அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய முதல் காபிர்களாக ஆகிறார்கள். அது என்ன முதல் காபிராக? பொதுவாக வலா தகூனு காபிரின் அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அவ்வல காபிரின் என்கிற வார்த்தையை நமக்கு அல்லாஹ் சூட்டுகிறான், உணர்வு ஊட்டுகிறான். குற்றத்திலே முதல் ஆளாக நாம் இருந்துவிடக் கூடாது. இஸ்லாத்திலே முதன்மைக்கு ஒரு தனி மரியாதை இங்குதான். முதல் சப் இருக்கு. முதல் சப்புக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருக்கு தெரியுமா? அல்லாஹ் அக்பர். அந்த நன்மை மறைக்கப்பட்டுள்ளது. எப்படி சில பல விஷயங்கள் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்காரோ அதுபோல சப்புல் அவ்வலிலே நின்று தொழக்கூடியவர்களுக்கு உண்டான நன்மையும் மறைக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க, உங்களில் ஒருவர் முதல் சப்பில் நின்று தொழக்கூடிய அந்த தொழுகையினுடைய நன்மையை தெரிந்து கொண்டால் அதிலே வந்து நிற்பதற்கு சண்டையெல்லாம் போட்டுக்குவார். அவருக்கு நடக்க முடியாட்டாலும் தவழ்ந்து தவழ்ந்து வந்து அந்த முன் சப்பில் அவர் நிற்பார் என்று சொன்னார்கள் தாஹா நபி. அப்ப அந்த முதன்மை என்பது நமக்கெல்லாம் ரொம்பவும் விளங்க வேண்டிய ஒரு விஷயம். நல்ல காரியங்களில் முதல் நபராக இருக்க வேண்டும், தீமைகளில் முதல் நபராக இருக்கக்கூடாது. ஒரு உச்சி மதியான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு கூட்டம் முதல் என்கிற கபீலா, அந்த கூட்டத்தை சார்ந்த சில பேர் ரொம்ப ஏழ்மையான தோற்றத்தில் ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு உடனே தொழுகைக்கான நேரம் வந்தது. தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மக்களை நோக்கி உட்கார்ந்து, என்ன உங்க சகோதரர்கள் இப்படி தோற்றத்திலே ஆடையிலே மிக நலிந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் எல்லோரும் எப்படி சும்மா இருக்கிறீர்கள் என்று சொல்லி நிதியை திரட்டினார்கள் அந்த இடத்தில் வைத்து. அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் தன்னிடத்தில் என்னென்ன இருந்துச்சு அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அதற்கு பின்புதான் மலர்ந்தது, சிரித்த முகமாக மாறினார்கள். அந்த மக்களுக்கு அந்த உதவியை செய்துவிட்டு சொன்ன வார்த்தை இது ஹதீஸ்ல வருது. மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒரு நல்ல விஷயத்தை முதல் முதலில் ஏற்படுத்துவாரோ அதற்கு உண்டான நன்மை அவருக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து யாரெல்லாம் செஞ்சுட்டு வருவார்களோ அந்த நன்மையும் அவருக்கு போகும். நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்களா? என்னைக்கோ செய்து விட்டு போன ஒரு செய்தியை பின்னால் யாரெல்லாம் வருவார்களோ செய்வார்களோ அந்த நன்மையினுடைய ஒரு பங்கு போகும் என்று சொன்னால் முஸ்லிம் சமுதாயம் இங்கே விழித்துக் கொள்ள வேண்டும். நல்ல காரியங்கள் நம்மால் தொடங்கப்பட வேண்டும், தீமைகள் நம்மால் முடிக்கப்பட வேண்டும்.
அது ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு ஜமாஅத்து நிர்வாகம் என்று வைத்துக் கொண்டாலும் அவர்கள் கூட தங்கள் மூலமாக நல்ல காரியங்களை சமுதாயத்தில் வெளியாக்க வேண்டுமே தவிர தீமைகளை உண்டாக்கிவிடக்கூடாது. நம்மை நோக்கி ஒருவர் ஏதேனும் ஒரு செய்தியை கேட்டு வந்தால், ஒரு தீர்வை கேட்டு வந்தால், அதற்கான நல்ல தீர்வை நாம் உண்டாக்கினால் நம்மை அடுத்து வரக்கூடிய நிர்வாகம் அதையே ஃபாலோ பண்ணும். நாம் வேறு மாதிரி ஒரு தீர்ப்பையோ அநியாயத்தையோ ஏதேனும் ஒன்றை வெளிப்படுத்தினால் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியையும் அதைத்தான் ஃபாலோ பண்ணும். காரணம், எப்படி முன்னால் பார்க்கிறார்களோ அதையே பின்னால் செய்யக்கூடிய ஒரு சிந்தனை அவர்களுக்கு வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தொழுகையில முன்னால போனாங்க, பின்னால் வந்தாங்க. சஹாபாக்கள் விளக்கம் கேட்கும் போது முன்னால போனது நான் சொர்க்கத்தை பார்த்தேன், அங்கே உள்ள ஒரு கனியை பறிக்கலாம் என்று போனேன். பின்னால் வந்தது நரகத்தை பார்த்தேன், அதனுடைய புகை என் மீது பட்டிடுமோ என்று பின்னால் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் நரகத்திலே அம்ர் இப்னு லுஹை என்பவனை பார்த்தேன். நான் நரகத்திலே அம்ர் இப்னு லுஹை என்பவனை பார்த்தேன். யார் அந்த அம்ர் இப்னு லுஹை? ரெண்டு கருத்து. ஒன்று, அவ்வளவு மன் சையப சவாயிப, அவன்தான் முதன் முதலில் குஃபரை வெளிப்படுத்தியவன், ஷிர்கை முதன் முதலில் அரபு பூமியிலே வெளிப்படுத்தியவன் அவன். அதே போல இந்த கால்நடைகளை, குறிப்பாக மாடுகள், கோயிலுக்கு விக்கிரகத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கியவன் அவன். அந்த கோயில்களுக்கு நேர்ந்து விட்டார்கள் ஆடு மாடுகள், அது முத முதல்ல உண்டாக்குறது அவன். அவனை எங்க பார்த்தாங்க? நரகத்துல பார்த்தான். அப்போ இதெல்லாம் நமக்கு எது சொல்லுதுன்னா, நல்ல விஷயங்கள்ல முன்மாதிரியாக இருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமிர்து அன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன், நான் முதல் முஸ்லிமாக இருக்கும்படி ஏவப்பட்டுள்ளேன். ஏங்க? ஏனென்றால் முதல் முஸ்லிமாக இருப்பது என்பது சந்ததி தலைக்கு அந்த வார்த்தைகள் உணர்த்தப்பட்டுக் கொண்டே இருக்கும், நல்ல விஷயமாக இருக்க வேண்டும் என்று. கைபர் போரிலே நிறைய கனிமத்து வந்துச்சு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் அவங்களுக்கு வந்து கனிமத்து கிடைச்சது. அதில் அவர்கள் ஒரு பகுதியை அப்படியே வக்ஃபு செஞ்சாங்க. கிதாபுகள்ல மஹல்லி போன்ற ஷாஃபி ஃபகீருடைய கிதாபுகள் எழுதுறாங்க, வஹுவ அவ்வலு வக்ஃபின் உகிஃப ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே ஒரு இடத்தை வக்ஃபு செய்யப்பட்டது என்று சொன்னால் அது முதல் வக்ஃபு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தை. மற்றபடி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிணத்தை வக்ஃபு செஞ்சாங்க, அதெல்லாம் ஒரு பொருள், ஒரு உபயோகம். இது வந்து தனி இடம், அது எதுனாலும் நீங்க வந்து கட்டிக்கலாம் என்பதற்காக நம்ம இடங்களை வக்ஃபு செய்யவில்லை. அந்த இடங்களை வக்ஃபு செய்யக்கூடிய முதல் விஷயத்தை உண்டாக்குறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக இப்படி இஸ்லாமிய மக்கள் ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தால் செய்வதற்கு முன்னால் யோசிக்க வேண்டும். இது நமக்கு பின் வரக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களே என்பதை யோசித்தால் அது நல்ல விஷயமாக இருந்தால் முன்னோக்கி செல்லலாம், அது தீமையாக இருந்தால் பின்னோக்கி வந்துவிடலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முஸ்லிம் சமூகத்தினுடைய எல்லா காரியங்களிலும் நன்மைகளை உண்டாக்கி தந்தருவானாக, தீமைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு.